ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வேலை பார்க்கும் ஒவ்வொரு வெளிநாட்டவருக்கும் சவுதி அரசாங்கம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தில் ஒரு சில சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த புதிய சட்டத்தில் என்னெல்லாம் சொல்ல வராங்க, இதனால் வெளிநாட்டவருக்கோ இல்லை அவங்க வேலை பார்க்குற நிறுவனத்துக்கோ ஏதாவது பிரச்சனை இருக்கா, உங்களோட சம்பளத்தை எப்படி சவுதி அரசாங்கம் கண்காணிக்கிறாங்க, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த புதிய சட்டத்தில் சவுதி அரசாங்கத்தோட HRSD, அதாவது Ministry of Human Resource and Development என்ன சொல்ல வராங்கன்னா, எல்லா நிறுவனங்களுமே அவங்களோட ஊழியர்களுக்கு சம்பளத்தை நேரம் தவறாமல் கொடுக்கணும். ஊழியர்களோட சம்பளத்தை நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டீங்களா இல்லையான்றதை நாங்கள் வேஜ் ப்ரொடக்ஷன் சிஸ்டம், அதாவது WPS Mudad payroll platform மூலமாக நாங்கள் கண்காணிப்போம். அப்படி சம்பளத்தை கண்காணிக்கும் போது ஏதாவது தாமதமாக சம்பளம் கொடுத்துருந்தீங்கன்னு தெரிய வந்துச்சுன்னா அந்த நிறுவனத்து மேலே 3 விதமான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரிலாம் நடவடிக்கை எடுப்பாங்கன்னா, நம்பர் 1 அபராதம் போடுவாங்க. நம்பர் 2 சேவை நிறுத்தம், அதாவது அந்த நிறுவனத்தோட அப்சர் அக்கௌண்ட், குவா அக்கௌண்ட் போன்ற ஆன்லைன் சேவைகளில் முடக்கிடுவாங்க. நம்பர் 3 புதிய வேலைவாய்ப்பு விண்ணப்பங்களை அனுமதிக்க மாட்டாங்க. சட்டத்தை மீறுற நிறுவனங்கள் பிளாக் லிஸ்ட் ஆக கூட வாய்ப்பு இருக்கு. இந்த கடுமையான சட்டத்தினால இனிமேல் எந்த ஒரு நிறுவனமும் ஊழியருக்கான சம்பளத்தை தாமதமாக தரமாட்டாங்க. இந்த சட்டத்தினால வெளிநாட்டவர் நமக்கு என்ன நன்மை இருக்குன்னா, முன்பெல்லாம் பல நிறுவனங்கள் வந்து ப்ராஜெக்ட் டிலே ஆகுது, பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல, ஓனரோட கையெழுத்து கிடைக்கல, இந்த மாதிரிலாம் காரணங்களை சொல்லி சம்பளத்தை தாமதமாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இனிமேல் உங்களுக்கு தரக்கூடிய சம்பளம் தாமதமானால் நீங்கள் முடாட் போர்ட்டல் இல்லாட்டி WPS ஆப்பில் கம்ப்ளைண்ட் போடலாம். அது சவுதி கவர்மெண்ட்டுக்கு தெரிய வரும். அதற்கு பிறகு அதே நிறுவனம் 3 முறை சம்பளத்தை தாமதமாக தந்தாங்கன்னா அவங்களுக்கு நேரடியாக வார்னிங் கொடுப்பாங்க. மறுபடியும் அதே தவறை பண்ணாங்கன்னா அந்த நிறுவனத்தோட லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் கரெக்டாக கொடுத்துட்டாங்களா இல்லை தாமதமாக கொடுத்துருக்காங்களான்றது சவுதி அரசாங்கம் எப்படி கண்காணிப்பாங்கன்னா, ஒவ்வொரு நிறுவனமும் தங்கள்கிட்ட வேலை பார்க்குற ஊழியரோட பெயர், இகாமா நம்பர், சம்பளத்தொகை, கொடுத்த தேதி இவை எல்லாத்தையுமே முடாட் போர்ட்டலில் அப்லோட் பண்ணணும். இந்த முடாட் பிளாட்ஃபார்ம்லேருந்து ஊழியர்களோட டேட்டா நேரடியாக வேஜ் ப்ரொடக்ஷன் சிஸ்டத்துக்கு அனுப்பப்படும். இந்த வேஜ் ப்ரொடக்ஷன் சிஸ்டம் மூலமாக அரசாங்கம் ஒவ்வொரு மாதமும் உங்களோட சம்பளத்தை கண்காணிக்கும். சப்போஸ் லேட்டாக கொடுத்துருந்தாங்கன்னா அதற்கான ரெக்கார்டை சவுதி அரசாங்கம் நோட் பண்ணி வச்சுப்பாங்க. இந்த சட்டத்தினால கஃபீல் என்ன மாதிரிலாம் நடவடிக்கை எடுக்கணும்னா, இனிமேல் சம்பளம் போடும்போது பேங்க் அக்கௌண்ட் மூலம் தான் போடணும். கேஷாக கொடுத்தா அது செல்லாது. ஒவ்வொரு ஊழியருக்கும் தனி சேலரி ஃபைல் மெயின்டைன் பண்ணணும். இதெல்லாம் பண்ணாதான் வேஜ் ப்ரொடக்ஷன் சிஸ்டமில் ஒவ்வொரு ஊழியரோட ரெக்கார்டும் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் கரெக்டாக இல்லை அப்படின்னா அந்த கஃபீல் மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. இதில் வெளிநாட்டவர் நம்ம என்ன செய்யணும்னா, நமக்கு சம்பளம் நேரத்துக்கு நேரம் வருதா இல்லையான்றதை பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கணும். சம்பளம் தாமதமாச்சுன்னா முடாட் ஆப்லேயோ இல்லை குவா போர்ட்டலையோ ரிப்போர்ட் பண்ணணும். கான்ட்ராக்ட் காப்பியை சேஃபாக வச்சுருக்கணும். ஃப்யூச்சர் கம்ப்ளைண்ட்டுக்கு தேவைப்படும்.
உங்களுக்கு சம்பளம் தாமதமாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா என்னெல்லாம் செய்யக்கூடாது? சோசியல் மீடியாவில் போஸ்ட் போடக்கூடாது, கோபப்பட்டு வேலையை விட்டு போகக்கூடாது, அது ஹரூப் கேஸில் போய்விடும். கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் சிஸ்டமான குவா போர்ட்டல் மூலம் தான் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும். ஓகே, இதனால் சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் வெளிநாட்டு நண்பர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த சட்டம் உண்மையிலே பெரிய பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா பேங்க் அக்கௌண்ட் மூலம் தான் சம்பளம் கிரெடிட் ஆகுது. சம்பளம் தாமதம் ஆச்சுன்னா சவுதி அரசாங்கமே அதை தெரிஞ்சுக்கிறாங்க. இதனால் வெளிநாட்டவர் நமக்கு நேரடியாக நியாயம் கிடைக்கும். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.